இல்ல இல்ல, அங்க சொல்றாங்க, அங்க சொல்றாங்க.
ஒவ்வொன்றா முதல்ல இருந்தே வாசிங்க.
43 யாருப்பா? ஏம்மா என்ன சொல்றீங்க? கரெக்டா சொல்லுங்க.
இந்த சுற்றுக்கு களத்துல இறங்க போறவங்க 43 பேருங்க. நம்பர் சொல்றேன். 3ஆம் நம்பர்
3 வாங்கப்பா.
50
ஒரு ஒண்ணு சொல்லுங்க. 3 வாங்கப்பா.
3 50 28
3 நம்பர் இல்லையா?
ஒரு ஆள் தான் வந்திருக்காப்புல, மற்ற நம்பர்லாம் வரல.
28
ஒரு ஆள் மட்டும் தான் இங்கிட்ட வந்திருக்காப்புல. 50.
24 66 72 80 77 91 145 120 144 102 170
3 28 77 இல்லையா?
பெருசா முதலீடெல்லாம் தேவையில்லைங்க, வீடே போதும். ஒரு வருஷத்துக்கு 30 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கலாம் ஹோம்மேட் சாக்லேட் மூலமா. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
172 175 199 176 200 216 238 220 227 246 247 284 274 291 256 275 332 336 342 335
28 3 நம்பர்.
343 313 387 368 391 389 308 383 362 400.
இந்த போட்டோ எடுத்தது கரெக்டானு செக் பண்ணிக்கங்க எல்லாத்தையும்.
இப்ப
இந்த பழைய வீரர்கள் கரெக்டா இருக்காங்களான்னு பாத்துக்கோங்க.
சொன்ன நம்பர்ல சில பேர் வராம இருக்காங்க, அதை பாத்துக்கங்க.